செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாங்கள் மூணு பேர் இணைந்து இயக்குறோம். டிடி ப்ரொடக்ஷன் ராஜஸ்ரீ அவர்கள் தயாரிப்பாளராக திடுக் என்ற திரைப்படம் தயாரிக்கப்படுகிறது. இதில் எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பினை கொடுத்த டிடி ப்ரொடக்ஷன் சரவணன் சார், நான் மிகவும் ஆசைப்பட்ட நட்டி அவர்கள், நடராஜ் அவர்கள் இந்த படத்திலே நடிக்கிறார்கள். என் எதிர்பார்க்காத அளவில் தேவா சார் அவர்கள் இசையமைக்கிறார்கள். இந்த அப்படிப்பட்ட ஒரு காம்பினேஷன் படம் செய்வது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியும் எனக்கு கிடைத்த கடவுளால் கிடைத்த கிருபை என்று நினைக்கிறேன். கதையை பொறுத்தவரை காட்ஃபாதர் அவர்கள் கதை எழுதியிருக்கிறார்கள். திரைக்கதை, வசனம், பாடல் எழுதியிருக்கிறார்கள். கதை ஒரு வித்தியாசமான களம். நாம் எல்லா திரைப்படங்களும் பார்ப்பதுண்டு. இதுவரை இப்படி ஒரு களம் கண்டதில் திரைக்கு இது புதிதாக இருக்கும். நிறைய பெரிய டயலாக் எல்லாம் இருக்காது. சின்ன சின்ன டயலாக்ல எல்லாம் அந்த மாதிரி மிக பிரம்மாண்டமான ஒரு கதை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் எழில் மிகுந்த பகுதியிலே நாங்கள் படப்பிடிப்பு நடத்த போகிறோம். என்னை பொறுத்தவரை எனக்கு கிடைத்த அருமையான ப்ரொடியூசர்ஸ், அருமையான ஒரு சகோதரி ஐஸ்வர்யா அவர்கள் இந்த படத்திலே கதாநாயகியாக நடிக்கிறார்கள். தம்பி மெல்வின், தம்பி மதன், தம்பி சரவேஸ், சதீஷ், நாங்கள் சரவேஸ் கூட்டு பழகிட்டோம். தம்பி அவர்கள் எல்லோரும் என்னோடு நடிக்கிறார்கள், இந்த படத்திலே நடிக்கிறார்கள். அனில் சார் அவர்கள் கேமராமேனாக பணியாற்றுகிறார். என்னோடு இணைந்து டோனி அவர்களும் இயக்குநராக பணியாற்றுகிறார். மற்றும் எங்களுடைய குழுவினர், மேக்கப் மேனாக இருந்தாலும் சரி, ஆர்ட் டைரக்டராக இருந்தாலும் சரி, கேஷ் இருந்தாலும் சரி, அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளும். எனக்கு கிடைத்த இந்த தந்த வாய்ப்புக்கு ஒரு முறை கூட டிடி ப்ரொடக்ஷன் தயாரிப்பாளர்களுக்கு நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் திரைப்படத்தினை ஆசீர்வதிக்க வேண்டும். திரையிலே வந்து பார்த்து இந்த படத்தை வெற்றி பெற செய்ய நீங்கள் எனக்கு உதவி செய்ய வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன். Thank you.
நான் ஐஸ்வர்யா, மூவில ஹீரோயினா பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு டேரக்டர் சேர்ந்து, மூணு டேரக்டர் சேர்ந்து பண்ணக்கூடிய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். சரவண சார் ப்ரொடியூசர், டைரக்டர் சார், என்னை நம்பி இந்த ஃபிலிம் என் கையில கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நட்டி சார் வந்து ஃபிலிம்ல பார்த்துருக்கேன், ரொம்ப சந்தோஷம். கூட நீங்க ஆர்டிஸ்டா நிற்கக்கூடிய அந்த வாய்ப்புக்கு தந்த தெய்வத்துக்கு ரொம்ப நன்றி. இங்க வந்த எல்லாருக்கும், இந்த பண்ணி என்ன சொல்றது, இந்த மீட்டிங்க்கு வந்த எல்லாருக்கும் ரொம்ப thank you.
பேர் மெல்வின் தேவு. இந்த படத்துல சார் சரவணா ஸ்டோர்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்றாரு. நட்டி சார் நடிக்கிறாரு. நானும் அதுல ஒரு பார்ட்டா இருக்கேன். ஹீரோயின் எல்லாம் இருக்காங்க. நட்டி சார் நம்ம அவர் செலக்ட் பண்ற கதை எல்லாமே ஒரு வித்தியாசமா இருக்கும். அவர் கேரக்டரைசேஷன் வித்தியாசமா இருக்கும். ஸோ இதுவும் ஒரு வித்தியாசமா இருக்கும். அண்ட் ட்ரீட்மெண்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னோட கேரக்டரும் ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு பர்சனல். கண்டிப்பா உங்களுக்கு ஸ்டார்ட் பண்றோம் காட்ஸ் கிரேஸ். எல்லாரும் வந்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. And இந்த படம் வந்து ப்ரொடியூஸ் பண்ற சாருக்கு ரொம்ப thanks. எனக்கு வாய்ப்புக்கு நன்றி. நல்லபடியாக கடவுள். Thank you.
Profession டாக்டராக இருந்தாலும் ஆக்டிங் என்னோட பேஷன். ஸோ அது வந்து எனக்கு இது ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் பூஜை வீடியோ ஸோ இதுக்கு எல்லாமே காரணம் சரவணன் சார் தான். ஸோ அவருடைய அப்ரோச், அவருடைய பேச்சு, அதுல அவ்வளோ ஒரு ஆழமான ஒரு விஷயம் இருக்கு, ஒரு அழுத்தம் இருக்கு. கண்டிப்பா இந்த படத்துக்கும் அந்த நீங்க உணர்வீங்க. ஸோ என்னுடைய கேரக்டர் வந்து ஒரு முக்கியமான கேரக்டர். அவங்க எதுவும் ரிவீல் பண்ண கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா படத்தை பார்த்து நீங்க கண்டிப்பா ஒரு டாக்டர் இருப்பாங்க நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம், நட்டி சார் அவ்வளோ எனக்கு பிடிச்ச ஒரு ஆக்டர் அவரு. அவரோட படங்கள் எல்லாம் அவ்வளோ பார்த்துருக்கேன். அவரோட நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்ண போறேன்னு நினைக்கும் போது இல்ல, சரவணன் சாருக்கும் டைரக்டருக்கும் அவங்க தான் நான் கண்டிப்பா thank பண்ணணும். அண்ட் மெல்வின் சார், ஹீரோயின் எல்லாருமே பயங்கர ப்ளஸ்ஸாக இருக்கு இந்த படத்துக்கு. ஸோ கண்டிப்பா பயங்கரமா வரும்னு எல்லாருமே நம்புறோம். பூஜையிலே எங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோ ஒரு ஆன்மீகமா ஆரம்பிச்சிருக்காங்க. சாரோட அப்ரோச்சே வேற மாதிரி இருக்கு. கண்டிப்பா எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. ஸோ கண்டிப்பா நல்லா வரும். Thank you so much. Thank you.
இந்த படம் வந்து, இந்த படத்துல ஜானர் வந்து ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லர் அப்படி இருந்தாலும் இது ஒரு ஃபீல் குட் மூவி தான். மூவி அந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் தான். அதனால நம்ம படத்துல வந்து இன்ஸ்பெக்டர் நடிக்கிறது வந்து நட்டி சார், நட்டி சார் மியூசிக் வந்து தேவா சார், இதெல்லாம் அமைச்சது வந்து கடவுளுடைய கிரேஸ், பை காட்ஸ் கிரேஸ். அதான் நம்பிக்கை. நல்லா இருக்கும் படம். ஒரு புதுசா, ஒரு புது ஒரு நரேஷன் வந்து, ஸ்கிரிப்டோட நரேஷன் வந்து புதுசா இருக்கு. அந்த மாதிரி தான் இந்த படம் அவுட்புட் கிடைக்கும். அந்த மாதிரி நம்புவோம்.
அதாவது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சரி, மற்ற 24 கிராஃப்டும் சரி, எல்லாருமே புது தயாரிப்பாளருக்கு வந்து பெரிய வரவேற்பு கொடுக்குறாங்க. அந்த வகையில் சரவணன் சார் வந்து அவருக்கு எல்லா வசதிகளும் அந்த கிராஃப்ட் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா, இப்படி ஒரு ஒருத்தவங்க வரும்போது என்கரேஜ் பண்ணுவாங்க இந்த படம். அந்த மாதிரி எல்லா குடும்பங்களும் என்கரேஜ் பண்ணுவாங்க. எங்க தயாரிப்பு புதுமுகமாக இருந்தாலும் பல விஷயங்கள் தெரிந்த மனிதர் Saravanan sir. So all the best sir.
Thank you sir. Thank you, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ திடுக்கு அந்த படத்தோட பூஜையிலேருந்து பேசுகிறேன். ஸோ கண்டிப்பாக இது ஒரு நியூ டீம் அண்ட் நல்ல ஒரு ப்ரொடியூசர் அருண்குமார் அவர். ஸோ ஷூட்டிங் எல்லாம் டிசம்பர் ஜனவரியில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது ஒரு வித்தியாசமான கதைன்னு சொல்றதை விட வித்தியாசமான ஒரு ட்ரீட்மெண்ட்ல இருக்கும். ஒரு த்ரில்லர் அண்ட் மர்டர் கிரைம்ல. ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
இந்த படம் வந்து, இந்த படத்துல ஜானர் வந்து ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லர் அப்படி இருந்தாலும் இது ஒரு ஃபீல் குட் மூவி தான். மூவி அந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் தான். அதனால நம்ம படத்துல வந்து இன்ஸ்பெக்டர் நடிக்கிறது வந்து நட்டி சார், நட்டி சார் மியூசிக் வந்து தேவா சார், இதெல்லாம் அமைச்சது வந்து கடவுளுடைய கிரேஸ், பை காட்ஸ் கிரேஸ். அதான் நம்பிக்கை. நல்லா இருக்கும் படம். ஒரு புதுசா புது ஒரு நரேஷன் வந்து, ஸ்கிரிப்டோட நரேஷன் வந்து புதுசா இருக்கு. அந்த மாதிரி தான் இந்த படம் அவுட்புட் கிடைக்கும். அந்த மாதிரி நம்புவேன். ஓகே.
ப்ரொடியூசர் உங்களை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுது?
ப்ரொடியூசர் வந்து, ப்ரொடியூசர் டைரக்டர் தான், டைரக்டர் அப்ரோச். நான் வந்து கேரளா.
ப்ரொடக்ஷன்ல இந்த திடுக் அப்படிங்கிறது தான் ஒரு ஃபர்ஸ்ட் அட்வென்ச்சரான film. We request you all to bless us so that we make more and more great films like this. Thank you.
Okay, okay, okay.
இந்த படத்துல இசையா பண்றேன். அவர் கூட ரொம்ப நாளா ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். இந்த படத்தோட சேர்ந்து ட்ராவல் பண்ண ஆசைப்படுறேன். படம் நல்லபடியா வரணும். Thank you.
வாழ்த்துக்கள் சார்.